நம் பிறந்த பூமியா மருதுபாண்டியர்கள் பிறந்த பூமியான முக்குளத்தை நரிக்குடி முக்குளத்தில் உள்ள மங்கை விழி நாச்சியார் அவர்கள் ரெண்டு நிமிடம் பேசுவார்கள்.
மைக்கிட்டத்துல இருந்து. மானமே உயிர், தானமே தவம். சரித்திர புகழ் வாய்ந்த மருது ஜென்ம பூமியில் நடைபெறும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு மருதுபாண்டியரின் வாரிசாக நான் கலந்து கொள்வதில் பெருமை அடைகின்றேன். இந்த ஆர்ப்பாட்ட எழுச்சிக்கு இரவு பகலாக பாடுபட்ட அண்ணன் திரு ஜெயமணி அவர்கள் மற்றும் அவருடன் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து எனது இரத்த துடிப்புமிக்க அகமுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மருதுபாண்டியரின் வாரிசுகளான அனைத்து அகமுடைய சொந்தங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நம் உரிமைகளை மத்திய மாநில அரசுகளுக்கு பாடம் புகட்ட அனைவரும் ஒன்றிணைந்துள்ளோம். நரிக்குடி அன்னதான சத்திரத்தை புனரமைத்திட, மருதிருவர் ஆவண அருங்காட்சியகம் அமைத்திட, நரிக்குடி மருதுபாண்டியர் சத்திரத்தில் வெண்கல சிலையும் மணிமண்டபமும் அமைத்து தர வேண்டும் என்றும், மருதிருவர் பெரிய மருது சின்ன மருது வாரிசுகளுக்கு தொடர் பென்ஷன் கிடைத்திட, வாரிசுகளுக்கு இரண்டு தலைமுறையை மட்டும் அரசாணையை மாற்றி தொடர் பென்ஷன் அளித்திட வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்க அரசை வலியுறுத்துகிறோம். கல்வி வேலை வாய்ப்பில் அகமுடையாருக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கிட, திருச்சுழியில் உள்ள அரசு கலைக்கல்லூரிக்கு மாமன்னர் மருதுபாண்டியர் பெயர் வைக்க அரசை வலியுறுத்தி வலியுறுத்துகிறோம். நரிக்குடியில் மாமன்னர் மருதுபாண்டியர் பிறந்த ஊர் என்ற பெயர் பலகை அமைத்திட வேண்டும் என்றும், நரிக்குடியில் பள்ளி வளாகத்தில் உள்ள பெரிய மருதுபாண்டியர் ஆலயம் மற்றும் ராணியாரின் ஆலயத்தையும் புனரமைத்து கட்டித்தர வேண்டி அரசை வேண்டுகிறோம். மாமன்னர்கள் அவதரித்த இந்த மண்ணில் முக்குளத்தில் இருந்து முளைப்பாரியும் பால்குடம் நேர்த்திக்கடன் செலுத்த நரிக்குடியில் எங்கள் குலதெய்வமான மருதுபாண்டியர்கள் கோவிலுக்கு செல்ல எதற்கு தடை செய்கிறீர்கள்? பொங்கல் வைக்க உரிமை இல்லை, முளைப்பாரி எடுக்க உரிமை இல்லை, பால்குடம் எடுக்க உரிமை இல்லை, ரேடியோ மைக் சீரியல் போட உரிமை இல்லை. அகமுடைய சொந்தங்கள் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட அனுமதி மறுக்கிறீர்கள், என்ன காரணம்? மற்றவர்களுக்கு சலுகை, வாரிசிற்கு ஏன் கொண்டாட அனுமதி மறுக்கிறீர்கள்? என்ன நியாயம்? எங்களை நிம்மதியாக நாட்டுக்காக உழைத்து இந்த மண்ணில் தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட எங்கள் மருதுபாண்டியரின் வாரிசுகளுக்கு விழா கொண்டாட தடை செய்கிறீர்கள். வரலாறு மறுத்து இவர்களுடைய வரலாறு திட்டமிட்டு மறைக்கப்பட்டுள்ளது. வரலாற்றையும் உரிமைகளையும் மீட்டெடுக்கும் விதமாக மாபெரும் ஆர்ப்பாட்டம். மருதுபாண்டியரின் புகழையும் மேலும் அவர்கள் இருபத்தோரு ஆண்டுகள் சிவகங்கை சீமை அரசாட்சியும் நம் இந்திய மக்களுக்கு உலகமெங்கும் தெரிவிப்பதற்கு நமது அகமுடைய மக்கள் ஒன்று கூடி ஜனத்தொகையை காண்பிக்கத்தான் இந்த வெற்றி கிடைக்கும்.
மானங்காக்க அகமுடையார் கூட்டமே விழித்திடுவீர். உரிமையை காக்க இணைந்து போராடுவோம். நிச்சயம் திருச்சுழி தொகுதியில் வெற்றி பெறுவோம். அரசே விழித்துக்கொள். புறநானூரில் படித்ததை புவியில் உள்ளோருக்கு புரியும்படி போராடி காட்டிய மாமன்னர்கள், புத்துயிர் தந்த மாவீரர்கள், நீங்கள் விதைத்த வீரம் நீங்காத கனலாக எம்முன் நித்தம் கலந்திருக்கும். நின் தியாகம் போற்றி நீங்கள் விட்டு சென்ற சுதந்திர தாகம் மீட்டெடுப்போம். மண் காத்து இனம் காத்து நம் கானம் காத்து உயிர் நீத்த வீர மருதுபாண்டியர்களுக்கு வீர வணக்கம். இந்த மாபெரும் ஆற்று ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்த அனைத்து இரத்த அகமுடைய சொந்தங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.